ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மகாலயத்தில் வரும் மகா வியதிபாத தினம். இந்த தினத்தில் எந்த புண்ணியம் செய்தாலும் அது அமோகமான அக்ஷயமான பலன் தரும்னு சொல்லப்படுறது. அமாவாசையில் செய்யக்கூடிய புண்ணியம் நூறு மடங்கு பலன் தரும். சாதாரணமாக ஒரு நாளில் மூன்று திதி நட்சத்திரம் கூடி வந்தால் அதற்கு ஆயிரம் மடங்கு புண்ணிய பலன். விஷு புண்ணிய காலத்தில் செய்யக்கூடியதற்கு லட்சம் மடங்கு புண்ணிய பலன். வியதிபாதத்தில் செய்யக்கூடிய புண்ணியத்திற்கு அது ஸ்நானம், தானம், மந்திர ஜபம், பித்ரு ஆராதனம் போன்ற நல்ல காரியங்களுக்கு அனந்தகம், அதானும் முடிவில்லாத புண்ணியம் கிடைக்குமாம். அக்ஷயமான பலன், அழிவில்லாத பலனாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வியதிபாதம் எந்த மாதத்தில் வந்தாலும் அது விசேஷமானது. இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருப்பது போல் இருபத்தேழு யோகங்கள், அதில் ஒன்று வியதிபாதம். ஷண்ணவதி எனும் பித்ரு தர்ப்பணம் தொண்ணூத்தி ஆறில் இதுவும் ஒன்றாக வரும். இதில் வரும் கடைசி ஏழு நாழிகையே புண்ணிய பலனை அக்ஷயமான பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த தினத்தில் லௌகீகமான நல்ல காரியங்கள் ஆரம்பிக்க கூடாது, செய்யக்கூடாது. புண்ணிய காரியங்களான பித்ரு பூஜை, தேவ பூஜை, தான தர்மங்கள் இதெல்லாம் செய்ய அமோகமான பலன் கிடைக்கும். இந்த வியதிபாதம் மகாலய பட்சத்தில் சம்பவிக்கும் போது அது மகா வியதிபாதம் என்று சொல்லப்படுகிறது. எப்படி மகாபரணி சொல்கிறோமோ அது போல மகா வியதிபாதம் மார்கழியில் வருவது தனுர் மகா வியதிபாதம்னு சொல்லப்படுது. மகாலயத்தில் மகாபரணி, மகா வியதிபாதம், மத்தியாஷ்டமி, கஜச்சாய, மகாலய அமாவாசை இதெல்லாம் பித்ரு ஆராதனத்திற்கு தலை சிறந்த காலங்களாக, மிக சிறந்த நாட்களாக சொல்லப்படுகிறது. இந்த மகா வியதிபாதத்தில் அவசியம் கேட்க வேண்டிய சிவகயா மகிமை, பஞ்சகங்கா மகிமா, கபில தீர்த்த மகிமா மற்றும் தச நாமாவளிகள் பார்க்கலாம். இது பித்ருக்களுக்கு திருப்தி அளிக்கிறது மற்றும் கோட்டி ஜென்ம பாபத்தை போக்குகிறது. இந்த பத்து நாமங்களை சதுர்தசியில் வரும் சஸ்திரஹத மகாலயத்திலும் சொல்வது அவசியம். இதை இந்த நாட்களில் கேட்பதால் அஸ்வமேதம் மற்றும் ராஜசூயம் செய்த பலன், கயா ஸ்ராத்த பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. நம்ம எல்லோருக்கும் பித்ரு கஷேத்திரமான கயா தெரியும். கயாவில் கதாதரர் இருக்கிறார், விஷ்ணு பாதம் இருக்கு, அக்ஷயவடம் இருக்கு, பல்குனி நதியும் கேள்விப்பட்டிருப்போம். இதை பத்தி நாம் முன் பதிவுகள்லையும் பார்த்திருக்கோம். இது விஷ்ணு கயான்னு சொல்லப்படுது. காசிலையும் ஒரு கயா இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அதுக்கு சிவகயான்னு பேரு.
காசி கஷேத்திரத்துல பஞ்ச குரோச எல்லையில காசிக்கு வடக்குல இருக்கு கபிலதாரான்னு ஒரு கிராமம். அங்க இருக்கிற தீர்த்தத்துக்கு கபில தீர்த்தம்னு பேரு. சுவாமிக்கு ரிஷபத்வஜேஸ்வரர் அப்படின்னு பேரு. இது சிவகயா அப்படின்னு அழைக்கப்படுறது. அதுக்கு தசநாமானின்னு பத்து நாமங்கள் இருக்கு. அதை யார் ஒருவர் கேட்கிறார்களோ, கீர்த்தனம் செய்கிறார்களோ, அதனால் சிராத்தம் தர்ப்பணம் செய்தால் எப்பேற்பட்ட திருப்தி ஏற்படுமோ அத்தனை திருப்தி இந்த தசநாமா கீர்த்தனங்களால பித்ருக்களுக்கு ஏற்படுமாம். அதை நாம இந்த தினத்துல சொல்லலாம். அதை யார் யார் எந்த நேரத்துல சொல்றதுனால என்னென்ன பலன்னும் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். காசியை ஒரு சிவலிங்கமா பாவனை பண்ணி சுத்தி வந்தார்களாம் சாக்ஷாத் காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும். இந்த காசி நெல்லையை தங்களுடைய கால்களாலேயே அளந்தார்களாம். அதுதான் பஞ்சக்ரோஷின்னு பார்த்தோம் இல்லையா? அது பஞ்சக்ரோஷ கஷேத்திரம் அவிர்முக்த கஷேத்திரம்னு அழைக்கப்படுறது. இங்க வந்தா மறுபிறப்பே கிடையாது, முக்தி தான். இங்குதான் விஸ்வேஸ்வரர் கோவில் கொண்டிருக்கார். இப்பவும் எல்லோரும் காசியில பஞ்சக்ரோஷ யாத்திரைன்னு போறது உண்டு. அப்படி போய் தங்களுடைய சுத்தி பண்ணிக்கிறதும் பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்வதும் உண்டு. ஒரு காலத்துல திலோதாசன்னு ஒரு ராஜா இருந்தா. ரொம்ப நேர்மையா தர்மத்தோட பக்தியோட நன்முறையில ஆட்சி செய்யறான். அவனோட அரசாட்சியில மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தா, நாடும் நல்ல வளமா இருந்தது. அரசனுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் என்னன்னா, அவன் அரசாளும் காலம் வரை தேவர்கள் மற்றவர்கள் யாருமே காசில இருந்து விலகி இருக்கணும், காசிக்கு யாருனாலையும் எந்த தொந்தரவும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஒப்பந்தம். பிரம்மா ஈஸ்வரன்ட்ட கண் சிமிட்டுற நேரத்துல இந்த ராஜா வாழ்ந்து முடிச்சிருவான், நீங்க கொஞ்ச காலம் மந்தாரமலையில இருங்கோ அப்படின்னு சொல்லி கேட்டுண்டாராம். உடனே சுவாமியும் மந்தாரமலைக்கு அனுகிரகம் பண்ணி மந்தாரமலைக்கு போனார். தேவதைகள்லாம் தேவலோகத்திலேயே இருக்கா. எப்படி கங்கை ஒரு சக்தியோ கௌரி ஒரு சக்தியோ அத மாதிரி காசியும் ஒரு சக்தி. அதனால காசியை விட்டு பிரிய விடாம சுவாமிக்கு தாபம் ஏற்பட்டதாம். இதுவும் அவரோட ஒரு லீலைன்னு தான் சொல்லணும். காசின்னா அவ்வளோ சிரேஷ்டம். என்ன அது முக்தி கஷேத்திரம் இல்லையா? காசிகா முக்தி காசிகா அப்படின்னு சொல்லப்படுறது. இது இப்படியே இருந்தா என்ன ஆகுறது அப்படின்னுட்டு ஆர்வத்துல பலவிதமான யோகினிகள், துவாதச ஆதித்யர்கள், பிரம்மா, சிவகணங்கள் என ஒருத்தொருத்தரா எல்லாரும் காசியை நோக்கி வரா, காசிக்கு வரா. ஏதானும் ஒரு விரோதம் இருந்தா அதை காரணம் காட்டி அந்த ராஜா மேல சொல்லி அந்த ராஜாவை அப்புறப்படுத்திட்டு காசிக்கு வரலாம் அப்படின்னு அவளுக்கெல்லாம் ஒரு எண்ணம். ஆனா எந்த விதமான பிழையோ குற்றமோ அந்த ராஜ்யத்திலையும் சரி, அந்த பிரஜைகள்ட்டையும் சரி, அந்த ராஜாட்டையும் சரி யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கு சுவாமி நினைச்சாராம், முதல்ல யாரை கூப்பிட்டுருக்கணும், பிள்ளையாருன்னா கூப்பிட்டுருக்கணும் அப்படின்னு பிள்ளையாரை கூப்பிட்டு நீ போய் இந்த காரியத்தை சாதிச்சு கொடு அப்படின்னு சொல்றாராம். உடனே கணபதியும் மகாவிஷ்ணுவும் தான் இந்த காரியத்தை சாதிச்சு கொடுத்தாளாம். அவர் தான் டுண்டி பிள்ளையார் அப்படின்னு அழைக்கப்படுபவர். இந்த டுண்டி விநாயகர் வழி ஏற்படுத்தி கொடுத்தோன்னதான் சிவபெருமான் காசி மாநகரத்துக்குள்ளே நுழைந்தாராமா. விஸ்வநாதரை தரிசிக்க வரும் பக்தர்கள்லாம் டுண்டி விநாயகரை தரிசிச்சு வழிபட்டதுக்கு அப்புறமே மற்ற வழிபாடுகள்லாம் செய்யணும். பிள்ளையாரும் மகாவிஷ்ணுவும் தானே இந்த காரியத்தை சாதிச்சு கொடுத்தா. பிள்ளையார் டுண்டி விநாயகர் பார்த்தோம். மகாவிஷ்ணு பிந்து மாதவர் அப்படின்னு அழைக்கப்படுறார். தன்னோட காரியம் வெற்றியான உடனே மகாவிஷ்ணு காசியோட அழகையெல்லாம் ரசிச்சு பார்க்கிறார். பஞ்சநத்த தீர்த்தம், கங்கோத்தக தீர்த்தம்னு எல்லாத்தையும் பார்த்தோன்னே அந்த பஞ்சநத்த தீர்த்தத்துல அக்னி பிந்துன்ற ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு மகாவிஷ்ணு காட்சி கொடுக்க அவர் மகாவிஷ்ணுட்ட ஒரு வரம் கேட்கிறார். அது என்ன அப்படின்னா, இங்க உள்ள பஞ்சநத்த தீர்த்தத்துல மகாவிஷ்ணுவான நீங்க எப்பவுமே வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மகாவிஷ்ணு ஒப்புத்துக்கிறார். மேலும் ஒரு வரம் கேட்கிறார். நீங்கள் மகாவிஷ்ணுவானவர் பஞ்சநத்த தீர்த்தத்துல முனிவருடைய பெயரோட விளங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கிறார். அப்படியே ஆகட்டும்னு மகாவிஷ்ணு அதோட சேர்த்து இந்த பஞ்சநத்த தீர்த்தத்துல யார் ஒருவர் நீராடி அவருக்கு வேற எங்கேனும் இறந்திருந்தாலும் பரவாயில்ல, அவர் இங்க வந்து நீராடி இருந்தா அவர் மோட்சம் அடைவார் அப்படின்னும் இந்த பஞ்சநத தீர்த்தத்துல நீராடி மகாவிஷ்ணுவை வழிபடுவோர் யாரா இருந்தாலும் அவர்கள் வாழ்வில் செல்வ வளம் பெறுவார்கள் அப்படின்ற வரத்தையும் இந்த பிந்து மகரிஷிக்கு கொடுக்கிறார். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பல்வேறு பாபங்களை போக்கக்கூடியது இந்த பஞ்சநத தீர்த்தம், பிந்து தீர்த்தம்னு அழைக்கப்படுறது. இந்த பஞ்சநத தீர்த்தத்தோட மகிமையை தெரிந்து கொள்ளலாம். முன்னொரு காலத்துல பிருகு வம்சத்துல வேதசிரர் அப்படின்ற ஒரு முனிவர் இருந்தார். அவர் தவம் செஞ்சுட்டு இருந்த போது சுச்சி அப்படின்ற அப்சரஸ் அவருக்கு முன்னாடி தோன்றுகிறாள். அவளை பார்த்த உடனே முனிவருக்குள்ள ஒரு மாற்றம். அவர் எங்கேயானும் தன்னை சபிச்சிட போறாரோ அப்படின்னு சொல்லி அந்த அப்சரஸ் பயந்து தன்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கிறா. ஆனா முனிவருடைய தெய்வீக ஆற்றல்னால எந்த ஒரு தொடர்பும் இல்லாம அவள் கருவுற்று ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்து அந்த ஆசிரமத்துல அவற்றை கொடுத்துட்டு தன்னுடைய இருப்பிடத்துக்கு போயிடுறா. முனிவர் அந்த குழந்தைக்கு தூத் பாப்பா அப்படின்னு பேர் வைக்கிறார். அவளுக்கு எட்டு வயசான உடனே அவளுக்கு பொருத்தமான வரன் தேடுறார். இது பற்றி அவர் தூத் பாபாட்ட கேட்க அவளும் தன்னை மணக்கக்கூடியவர், எல்லாராலையும் மதிக்கப்படுபவராக, நல்ல குணங்கள் உள்ளவராக, தன்னை நன்கு பார்த்து கொள்ளக்கூடியவராக, நல்லவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. அதை கேட்ட முனிவர் அதற்கு நீ கடுமையாக தவம் இருக்கணும்னு சொல்றார். தூத் பாப்பாவும் அதன்படியே பல நாள் உணவில்லாம கடுமையா தவம் இருக்கா. இறுதியா பிரம்மதேவர் அவளுக்கு காட்சி கொடுத்து எல்லா நலன்களுடன் அவள் இருப்பாள்னு சொல்லி அவளை வாழ்த்துறார். அவள் ரொம்ப புனிதமானவளாக இருக்கிறதாவும் உலகத்துல உள்ள மூன்றரை கோடி புனித தீர்த்தங்களும் அவளுடைய உடலில் இருக்கிறதாகவும் சொல்றார். அதனால உலகத்துல உள்ள அனைத்து புனித தீர்த்தங்களிலும் மிக புனிதமானவளாக தூத் பாப்பா போற்றப்படுவாள் அப்படின்னு அவர் சொல்றார். தூத் பாப்பா தன்னுடைய பிரார்த்தனைகளை முடிச்சுட்டு ஆசிரமத்துக்கு திரும்புறா. ஒரு நாள் நந்தவனத்துல விளையாடிட்டு இருந்த போது அவளுடைய அழகுல மயங்கி தர்மராஜர் அவளை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறார். பாட்டை வந்து கேளுங்கோ அப்படின்னு சொல்றா. அவ ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. அதுல தர்மராஜா அந்த தூத் பாபாவை நீ ஒரு சிலையாக போகணும்னு சொல்லி சபிக்கிறார். பதிலுக்கு தூத் பாபாவும் நீங்க ஒரு நதியாக போகணும்னு சொல்லி சபிச்சுட்டு வந்துடுறா. குடில்ல வந்து அப்பா கிட்டக்க சொல்றா. அவர் தன்னுடைய தெய்வீக ஆற்றல்னால இதை பற்றி தெரிந்து கொண்டு ஒரு உலோக சிலையாக அவளை மாத்திடுறார். உரிய காலத்துல அந்த உலோக சிலை உருகி நதியாகிடும் அப்படின்னுட்டு அவளுக்கு கணவனாக ஆகக்கூடிய தகுதிகள் எல்லாம் அந்த தர்மராஜாவிடம் இருக்கு. இவள் நதியானதுக்கு அப்புறம் அந்த தர்மநதத்தை இவள் சேர்ந்து விடுவாள்னு சொல்லி சொல்றார். அந்த சிலையாக இருந்த தூத் பாப்பா நேரம் வந்ததும் உருகி அந்த பெயரோடையே ஒரு நதியாக உருவெடுத்தாள். பிரம்மதேவர்ட்ட வரம் பெற்றதால் அவள் மிக புனிதமானவளாக விளங்கினாள். தூத் பாப்பா தர்மநதத்துடன் இணைந்த அந்த இடத்துல சூரிய பகவான் மயூக் ஆதித்யர்ன்ற பேர்ல தவம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய கிரணங்கள்னால அங்க கிரணா நதி அப்படின்ற பேர்ல ஒரு நதி வந்தது. ஆக கங்கா, யமுனா, சரஸ்வதி நதிகளின் புனித சங்கமம் நிகழ்ந்த இந்த இடத்துல கிரணா நதி தூத் பாப்பாவோட இணையிறது. கங்கா, யமுனா, சரஸ்வதி தூத் பாப்பா, கிரணா ஆகிய ஐந்து நதிகளும் சேர்ந்து பஞ்சநத தீர்த்தம் அப்படின்னும் அது பின்னால பஞ்சகங்கா அப்படின்னு அழைக்கப்படுறது. இந்த பஞ்சகங்கையில ஒரு முறை நீராடுவது பிரயாகையில மாக மாதம் முழுவதும் நீராடுவதற்கு சமமான பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுறது. யார் ஒருவர் இந்த பஞ்சகங்கால நீராடி தன்னுடைய முன்னோர்களுக்கு சிராத்த கர்மாக்களை செய்கிறார்களோ பித்ருக்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை செய்தவன் ஆகிறான். அவன் மோட்சம் அடைகிறான். அவன் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அனைத்து பாபங்களும் நீங்கிவிடுகின்றன அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பஞ்சகங்கையில் சிராத்தத்தை செய்யும் போது எத்தனை எள் கங்கையில் போடப்படுகிறதோ அத்தனை ஆண்டுகள் பித்ருக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்களாம். ஐம்பது எள் விதை விழுந்தால் ஐம்பது ஆண்டுகள் இருப்பார்களாம் என்றும் இந்த பஞ்சகங்கையில ஒரு முறை நீராடுவதால் ராஜசூய யாகம், அஸ்வமேத யாகம் முதலிய பெரிய யாகங்கள் செய்த பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னும் அதை இந்த புண்ணியகால தினங்கள்லையும் தர்ப்பண தினங்கள்லையும் கேட்பது பித்ருக்களுக்கு பிரீத்தியையும் பித்ரு தோஷத்தை போக்கும், பித்ருக்களின் ஆசையை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கபில தீர்த்தம்னு பார்த்தோம் இல்லையா, அதை பத்தி பார்க்கலாம். இப்போ சுவாமி விஸ்வநாதரா காசிக்கு வந்தாச்சு. அவருக்கு அபிஷேகம் பண்ணறதுக்கு கோலோகத்துல இருந்து ஐந்து பசுக்கள் சுனந்தா, சுரதா, சுஷீலா, சுரபி, கபிலான்னு ஐந்து பேர் வரா. அந்த ஐந்து பசுக்களுமே பரமேஸ்வரனை பார்த்த உடனே பாலா பொழியறாளாமா. பார்க்கடலோன்னு நினைக்கிற அளவுக்கு அங்க தீர்த்தாலயமானது. அது சாதாரண தீர்த்தம் இல்ல, அதுக்கு கபிலா கிரகம்னு பேர் வச்சாராமா சுவாமி. அதுதான் கபில குளம், கபில தீர்த்தம்னு அழைக்கப்படுறது. இந்த ஐந்து பசுக்கள்லையும் கபிலா ரொம்ப வசதியானது. காராம்பசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அத மாதிரி இதுவும் ரொம்ப வசதியானது. எல்லாரும் இந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணுங்கோ அப்படின்னு சுவாமி சொல்ல, ஈஸ்வரருடைய ஆக்ஞைப்படி எல்லாரும் ஸ்நானம் பண்ண போன போது அதுல இருந்து திவ்ய பித்ருக்கள் எழுந்தருளினார்களாமா. தேவதைகளுக்கு முன்னோர்களாக இருந்தவர்கள் தான் இந்த திவ்ய பித்ருக்கள். அவர்கள் சுவாமிகிட்ட சொல்றா, எங்களுக்கு இது ரொம்ப திருப்தியை கொடுக்கறது, அதனால எங்களுக்கு நீங்க ஒரு வரம் கொடுக்கணும், இது எங்களுக்கு உண்டானதா ஆகணும், பித்ரு ஆராதனம் செய்வதற்கு ஒரு ஏற்ற தீர்த்தமாக ஆகணும்னு சொல்லி கேட்கிறா. உடனே சம்புவும் தேவதைகள் பிரம்மா, விஷ்ணு மற்ற எல்லாத்தையும் சொல்றாராம், இது கோலோகத்துல இருந்து வந்து பசுக்களால உண்டானது. இங்க யார் அவரவர் பித்ருக்களை நினைச்சு பிண்ட பிரதானம், தர்ப்பணம், தானம் எல்லாம் ஸ்ரத்தையோட பண்றாளோ அவளுடைய பித்ருக்களுக்கு சம்பூர்ணமான திருப்தி, சத்ருப்தி உண்டாகட்டும்னு இது என்னுடைய ஆக்ஞை அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த கபில தீர்த்தத்துல சோமவதி அமாவாசையில பண்ணக்கூடிய ஸ்ராத்தம் ரொம்ப அக்ஷயமா இருக்கும், ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்கு கதாதரான விஷ்ணு, பிரம்மா, ரிஷத்வஜன் எல்லோரும் இருக்க அங்க பல்குனியும் இருக்கு. இதுல எந்த சந்தேகமும் இல்ல அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்றார். இந்த கபில தீர்த்தத்துக்கு பத்து நாமா ரொம்ப சிறப்பா இருக்கு. அதை நிச்சயமா ஒவ்வொருவரும் இந்த தினத்துல சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றார். பித்ரு தோஷம் உள்ளவர்களும் இந்த பத்து பேரை சொன்னால் அவர்களது தோஷங்கள் நீங்கும், பித்ருக்களுக்கு திருப்தியை அளிக்கும். இதை சொல்வதால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும், அஸ்வமேதம் செய்த பலன் கிடைக்கும், கயா சிராத்தத்தை விட எட்டு மடங்கு பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம் அங்கு செல்ல முடியாவிட்டாலும் காராம்பசு தானம் செய்த பலனும் கிடைக்கும்.
யார் யாரெல்லாம் சொல்லலாம், யார் யாருக்கு பலன் இதனால அப்படின்னா, குழந்தை பிறந்து இறந்து போறது இல்லையா, அதனால உபநயனம் செய்யறதுக்கு முன்னாடி இறந்து போறா இல்லையா அவர்கள், கல்யாணம் செய்வதற்கு முன்னாடி இறந்து போனவர்கள், அவர்களுக்கெல்லாம், மேலும் நெருப்பால் கருகி இறந்தவர்கள், வாழ்வில் எதையுமே அனுபவிக்காமல் இறந்தவர்கள், புத்திரர் இல்லாதவர்களுக்கு அவர்களுக்கு செய்வதற்கு யாருமே கிடையாதே, அவர்களுக்கு அவர்கள் பந்துக்கள் யாராவது அல்லது தெரிந்தவர்கள் அங்க போய் தர்ப்பணம் சிராதாதிகள் செய்யதாக இருந்தாலும் அவர்களுக்கு இங்கு செய்வது நல்லது, பிரீத்தியை அளிக்கும். நாம் எதையுமே முழுவதுமாக அனுபவித்து போகணும்ன்றதுதான் விதி. அது இல்லாம ஆத்மஹத்தி செய்தவர்கள், ஆயுதங்களால் வெள்ளத்தால் இப்படி மரணம் அடைந்தவர்கள் இந்த கபிலதாரால சிராத்தம் தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்கள், தெரிந்தோர் தெரியாதோர் எல்லாருக்குமே இந்த கபில தீர்த்தத்தில் செய்வது நற்கதியையும் பிரம்மலோகம் சொர்க்கலோகம் என்று அவர்களுக்கு தக்கவாறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கபில தீர்த்தமானது கிருத்த யுகத்துல பால்மயமாக இருந்ததா, திரேதா யுகத்துல தேன்குளம் போல இருந்ததா, துவாபர யுகத்துல நெய்மயமா இருந்ததா, இந்த கலியுகத்துல அது ஜலமயமாக இருக்கு. இந்த கபிலதாரா பஞ்சக்ரோஷ எல்லைக்கு அப்பால் இருந்தாலும் இங்க சுவாமி ரிஷத்வஜேஸ்வரர், பிதாமகரா பிரம்மா, விஷ்ணு, கதாதரர் இவர்கள்லாம் இருக்கிறதுனால இது சிவகயான்னும் அவிமுக்தி கஷேத்திரம்னு சிரேஷ்டமா சொல்லப்படுறது. இந்த மகாத்மியம் கபிலதாரா காஷி காண்டம் அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல இருக்கு. இதை ஒருவர் கேட்டாலும் சொன்னாலும் படித்தாலும் கோட்டி ஜென்ம பாபம் போகும். இதை கேட்டால் புத்திரன் இல்லாதவர்களுக்கு சத்புத்திரன் பிறப்பான். இதை கிரக பிரவேசம் நடக்கும்போது அங்கு படிக்க அந்த வீடு ஆனந்தமயமாக இருக்குமாம். இது விஸ்வநாதருக்கு சந்தோஷம் தருமாம். விஸ்வநாதருக்கு எப்படி ஆனந்தத்தை கொடுத்ததோ இதை கேட்பவர்களுக்கும் அங்கு உள்ளவர்களுக்கும் ஆனந்தத்தை கொடுக்குமாம். தேன் போன்ற தித்திப்பான வாழ்க்கையை அளிக்குமாம். இந்த காஷி கபிலதாரா தச நாமானி பத்து நாமங்களை தெரிந்து கொள்ளலாம், சொல்லலாம். மதுஸ்ரவா கிருத கிருத்யா கிருத குல்பா க்ஷீர நீரதிகி ரிஷபத்வஜ தீர்த்தம் பிதாமக தீர்த்தம் கதாதர தீர்த்தம் பித்ரு தீர்த்தம் கபிலதாரா சுதா கணிகி சிவகயா. இதுதான் அந்த பத்து நாமங்கள். மதுஸ்ரவான்னா இது தேன் போல இருக்கான், அதனால அவ்வளோ திருப்தி அளிக்கக்கூடியதாமா. கிருத்த கிருத்தியானா எதை செய்யணுமோ நம்ம அதை செஞ்சாச்சு இல்லையா, அதனால அது அவர்களுக்கு திருப்தி அளிக்கிறது. கிருத்த குல்பான்னு சொல்லப்படுறது, இது நெய்க்குழி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. க்ஷீர நீரதிகின்னா பார்க்கடல்னு பார்த்தோம் இல்லையா, இது ரெண்டாவது பார்க்கடலாமா. ரிஷபத்வஜ தீர்த்தம்னா சுவாமி இங்க ரிஷபத்வஜேஸ்வரரா இருக்கார் இல்லையா. பிதாமக தீர்த்தம், கதாதர தீர்த்தம், விஷ்ணு இங்க கதாதரரா இருக்கார். பித்ரு தீர்த்தம் இது பித்ருக்களுக்கானது. கபிலதாரா ஏன்னா இது கபில நதின்னு அழைக்கப்படுறது. சுதா கணிகி அமிர்தம் கிடைக்கிறாப்புல இருக்காமா, அதனால இது சுதா கணிகின்னு சொல்லப்படுறது. இது சிவகயான்னு அழைக்கப்படுறதுனால சிவகயான்ற நாமம். இந்த பத்து நாமங்களும் பித்ருக்களுக்கு பிரீத்தி அளிக்கும் நாமங்கள். மதுஸ்ரவா கிருத்த கிருத்யா க்ஷீர நீரதிகி ரிஷபத்வஜ தீர்த்தம் பிதாமக தீர்த்தம் கதாதர தீர்த்தம் பித்ரு தீர்த்தம் கபிலதாரா சுதா கணிகி சிவகயா இந்த நாமங்களை சொன்னாலே போதும். இதனால் பித்ருக்கள் திருப்தியடைந்து ஆசீர்வதிப்பார்கள். ஆக வாழ்வில் ஆனந்தமாக சந்தோஷமாக சந்ததி சிறக்க இருக்கலாம். தவறாமல் அனைவரும் இதை சொல்லி பலன் பெறவும். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.